அவனும் வந்து ஒரு குணமான ஆள் தான். யார் வேணாலும் ஒரு தடத்தில் போகிறவங்க பாவம்னு நினைச்சா கூட அவங்க கையில் சோப்பில் ஒரு ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் இருந்தால் கூட எடுத்து கொடுத்துட்டு போயிடுவான். யார்?
சும்மா விட்டுறதில்ல.
வீரப்பன் அப்படி ஆள் தான். சாப்பிட்றதும் அப்படி தான், சாப்பிடு இல்லைன்னா ஆக்கி போடுங்கப்பான்னு சொல்லுவோம். அது வந்து நல்லா தான். அவன் நேரம் டைமு அவன் அந்த மாதிரி ஆகக்கூடிய நிலமை வந்துருச்சு, ஆகி போயிட்டான். யார் சொல்லியும் ஒன்றும் பண்ண முடியல. நாங்களே எந்த வரலும் சொல்லி பார்த்தோங்க, ஆகலை. என்ன பண்ணுறது, முடியல. எத்தனையோ இதில் தடுத்தோம் பார்த்தோம். இல்லை எப்பயோ என்னென்னமா நடத்திருப்போம். நான் ரெண்டு மூணு விஷயத்தில் நான் தடுத்தேன், வேண்டாம் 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 நடந்தது. சரி, அவங்க நேரம் டைமே முடிஞ்சு போச்சு, நாம் ஒன்றும் சொல்ல முடியும். நானும் சொன்னேன் பாரு, இதில் பத்து ஏக்கரா, அது ஒரு ஏழு ஒரு அஞ்சு போதும், நல்லா இருக்கலாம், நல்லா செல்வாக்கு இருக்குது, இருங்க கப்பணுன்னு சொல்லி பார்த்தா நடக்கலை.
இருபத்தி ரெண்டு ஏக்கர் ஆயிடுச்சு
அது அவங்களுடைய டைமை உள்ள இதாகிடுச்சு.
தலைவர். அர்ஜுனனும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி நல்ல டைப் தாங்கிறாங்க. இந்த விஷயத்துல எப்படி இப்படி கொட்ட விட்டான்னு?
அர்ஜுனெல்லாம் நல்ல பையன், நல்லா ஒரு நேர்மையான பையன்தான். அப்படி ஒன்றும் பொய்யும் சொல்ல மாட்டான், இன்னும் நல்லா நடக்குவான். இதில் ஏன் என்னன்னா, அர்ச்சனை ஏன் இந்த நிலைமைக்கு ஆகிட்டான்னு தான் என்னோட என்னோட கண்டுபிடிக்க முடியல.
அர்ஜுனனை ஜெயில இருந்து வெளியில பிடிச்சப்ப வந்து போலீஸ் கொல்லும் போது கூட சைனைடு ஒன்று செத்து போயிட்டான்னு சொன்னாங்கல்ல, அப்போ கூட டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் கொலைக்கு இவன் காரணமா இருந்தாங்கிறதான். அது கடுமையா இருந்தது. மந்த
ஆனால் காரணமே இந்த டிஎப்ப டிஎப்ப கொலைக்கு காரணம் அர்ஜுன் தான். அவனை கெச்சி போட்டே கூப்பிட்றானே, என்ன பண்ணுறது?
அவன் பார்த்து
ஏன்னா நானுமே போயிருப்போம், என் பிள்ளைங்களாம் என்ன கதியாக இருக்குமா, எங்கள் குடும்பம் என்னாச்சு தெரியாது,
உங்களுக்கு இந்த மாதிரி சரணடைறதுக்கு அவ்வளவு தூரம் உள்ள வர சொல்றாங்க போதே நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கையே கிடையாது. அந்த அஞ்சு பேர்த்த எப்படி சுட்டானோ அது மாதிரி தான் நம்மளை சுடுவான் அப்படி. ஏன்னா ஏற்கனவே சொல்கிறானே, மாறி தவனம் பண்ணிட்டு போய் உக்காந்து எங்கள் வீட்லேயே தயிர் சோறுலாம் சாப்பிட்டு பையனும் உக்காந்து என்ன யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும், பேசிக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் மனுஷனில் பதிவாகி போச்சு.
அர்ஜுனன் போய் ஏதாவது சொல்லியிருப்பான்னு தெரிஞ்சிருச்சு.
இல்லை திட்டம் போட்டுக்கிட்டாங்கன்னு கண்டுக்கிட்டேன் நான். அப்புறம் வந்து கூப்பிடும் போதெல்லாம் அந்த திட்டம் போட்டுக்கிட்டேன். எப்படி வந்து நாலு விட்டு கூப்பிடும் போது திட்டம், ஓ என்னமோ நடக்குது அப்படின்னு தான்.
யார் யார் வெளி
டிஎப்ப கூப்பிடும் போல அர்ஜுனும் கிருஷ்ணனும் டிஎப்ப எல்லாத்தையும் உட்கார வச்சு பேசிட்டு தானே எந்திரிச்சு வந்தோம். நான் ஒன்னு நம்பக்கூடாது அர்ஜுனான்னு சொல்கிறேன் நான். அந்த அஞ்சு பேர்த்த எப்படி சுட்டாங்களோ அப்படி தான் சுடுவாங்க. நாம் போனங்க பாரஸ் விட்டு ஒரு அடி வச்சா கூட நம்ம வர்றதில்லை அப்படிங்கிறது தான் என்னோட ஏமே நினச்சிச்சு மனசில். இந்த அஞ்சு பேர்த்த சுட்ட வரலாறு எல்லாம் வந்துருச்சுல்ல. ஏன்னா சீனிவாசன் டிஎப்ப வந்து நம்மளை கூட்டிகிட்டு திரியிறோம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அர்ஜுனும் வந்து அந்த வார்த்தை சொல்கிறான், யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும், பேசிக்கிறாங்க அப்படிங்கும் போதெல்லாம் அது நம்மளுக்கு அவ்வளோ அறிவு இருக்குல்ல.
எல்லாம் தெரியும்.
கண்டிப்பா அனுமானிக்க முடியல.
அது தப்பு. அதில் தான் நான் வந்து எச்சரிக்கையானதாக காரணம் தான். இல்லைன்னா நானும் ஏமாந்து போயிருப்பேன், போட்டு தள்ளியிருப்பேன்.
நீங்க மாதேஸ்வரன் மலையில் இருக்கும்போது சங்கர் பிதிரி பெரும்பாலும் எங்கேயாவது நடவடிக்கை போறோம்னா உங்களை கூப்பிட்டு பேசுவாரு.
சில விஷயத்தில் பொய்யெல்லாம் சொன்னாங்க வந்து நிறைய.
அப்படி ஆ அதுல ஏதாவது குறிப்பா நீங்க அனுமானம் சொல்லியிருக்கீங்களா? நீங்க சொல்றது பொய்ங்கிற மாதிரி?
ஆமாம், நிறைய. எங்கே தெரியுமா, இந்த இதில் சேத்துக்குழி கரெக்டில் வீரப்பனும் வீரப்பன் பொண்டாட்டி கோயந்தும் கோயந்தும் பொண்டாட்டி நாலு பேர் இருக்கிறாங்கன்னு வந்து தகவல் கொடுத்துட்டாங்க.
சேத்துக்குழி எங்க குளத்தூர்ல இருந்து அந்த காவேரி ஆத்து டேம் ஓரத்துல இருக்குங்களா அது?
அந்த ஒரு கரெக்டில் வீரப்பனும் வீரப்பன் பொண்டாட்டி யார் கோயந்தும் கோயந்தும் பொண்டாட்டி நாலு பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் கொடுத்தாங்க குளத்தூர் பேர். அப்போ வந்து என்னை கூப்பிட்டாரு. அதே மாதிரி சேத்துக்குழி கரடாமா, அந்த கரெக்டுக்குள்ளே இருக்கிறாங்களாமா ரெண்டு ஃபேமிலியும். போனால்
இது அந்த கரடெல்லாம் சங்கர் பிதிரிக்கு தெரியாது, முன்ன போனதில்லை அவர்.
அவருக்கும் தெரியும், நானும் பார்த்ததில்ல, அவருக்கும் நானும் பார்த்ததில்ல.
ஊர் தெரியும், நீங்களும் பார்த்ததில்ல. ஆனா
அந்த கரடு தண்ணிக்குள்ளே இருக்குது, தண்ணி சுற்றி நிற்கிது, தண்ணிக்குள்ளே இருக்குதுன்னு தகவல். சரி வந்து சொன்னாங்க, ஏன் சார் அங்கே இருக்க மாட்டோம், நான் அங்கெல்லாம் இருக்க மாட்டான், அவன் வந்து எந்த பக்கம் வேணாலும் பாரஸ் இருக்கணும் போகிறதுக்கு, அவனுக்கு பாரஸ் இருக்கணும்.
நாலு பக்கம் ஃபாரஸ்ட்,
ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் பாரஸ்னால் கூட போயிடுவான், ஒரு பக்கம் வந்து ரெண்டு பக்கம் ஒரே பக்கம் பாரஸ் இருந்தால் கூட போயிடுவான். நீ எதுவுமே இல்லாத போய் உள்ள குளத்தூருக்கும் உள்ள சேத்து எங்கே போய் அவன் வரணும்னா ஒரே அடி கத்திரிமலை அலங்காடுக்கு தானே வரணும்.
பத்து கிலோமீட்டருக்கு வந்து காடே இல்லை, சுற்றுப்பகுதி
எதுவுமே இல்லை. கத்திரிமலையிலேருந்து சேத்துக்குழி எங்கே பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வரும்.
அந்த பக்கம் இருக்கிறதா தகவல் வருது.
இருபது கிலோமீட்டர் விஸ்தாங்கத்தில் அவன் உள்ளே போய் நிற்கிறதுன்னா தப்பு, அது பொய், அதெல்லாம் இருக்காதுன்னு நான் சொல்ல. இல்லை புள்ளி விவரமாக தகவல் கொடுத்துக்குதுன்னாரு
தகவல் கொடுத்தாலும் ரொம்ப நம்பிக்கையான ஆளா சொல்றாரு.
அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இங்கேருந்து போனாங்க. ஒரு பையனை அனுப்புனாங்க. அந்த பையன் வந்துச்சு. அந்த பையன் தான் கூட்டிகிட்டு போகுது ராத்திரியில். நானும் தான் போனேன் கூட. போய் சேத்துக்குழியாண்ட வண்டியை நிறுத்தி விட்டு ஊராண்ட அந்த ஆ இங்கேருந்து கோ சங்கப்பேடி எவ்வளோ தூரம் தான் இருக்கும்.
எவ்வளோ பேர் போயிருப்பீங்க? எவ்வளோ பேர் போயிருப்பீங்க நீங்க? இல்லை, எத்தனை பேர் மாதுளை மலையிலிருந்து?
மலையிலேருந்து பிஎஸ்எஃப்.
ஓ, ராணுவம் வருது.
ஆமாம், எல்லாமே பிஎஸ்எஃப்பு, இது கேஎஸ்ஆர்பி எல்லாமே போகிறாங்க. இவரும் பிதிரியும் கூட வராரு. சரி, இங்கேருந்து போய் பார்த்தா எனக்கு ஒன்றுமே தெரில. ராத்திரியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. முள்ளுக்காடு, முள்ளு செடி வேறு, வேளாண் முள், அதில் பூந்து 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 கூட்டிகிட்டு போய் அந்தாண்ட போய் அந்த கரடு வந்து ஒரு சின்ன கரடு,
அந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் காடு.
இந்த அணி தண்ணி ஏறி வத்தி போச்சு.
விஷயம்
அந்த அணை ஒரு பத்து பரிசல் வீடியம், மீன் வீடியம்.
மீடியம் மீன்.
அது எங்களுக்கு தெரியல.
மீன்காரர் தங்கி இருக்காங்க, மீன் பிடிக்க
மீன்காரர் தங்கி இருக்கிறாங்க. அது அந்த ஊரில் நான் பார்க்கல,
தெரியாதுல்ல நமக்கு.
தெரியாது, நான் போனதும் இல்லை, அது என்னன்னே தெரியாது. இங்கேருந்து போன உடனே அந்த பிள்ளைங்க கீசுன்னு கத்திச்சு பேரு, கிடு கிடு கிடுன்னு எல்லாம் பறவை ஓடி போயிட்டாங்க. யாரு?
போலீஸ்க்கு
போலீஸ்லாம் பின்னாடி ஓடி போச்சு, பின்னாடி ஓடி போயிட்டாங்க.
ராணுவ போலீஸ் எல்லாம் பின்னால
விதிரி கை பிடிச்சிட்டு நான் அப்படி பிடிச்சிருந்தேன், அப்படியே உக்காந்துக்கிட்டேன். குழந்தைங்க கத்துது அப்படின்னு நான் என்ன சொன்னா, குழந்தைங்க கத்துது சார், மீனுக்காரர் தான் இருப்பாங்களான்றது நான் அவர்கிட்ட சொல்ல.
எதுக்கு ஓடுறீங்க?
அப்புறம் திருப்பி எல்லாம் வந்தாங்க. வந்தது என்ன பண்ணாங்கன்னா, இந்த கரெக்டாக சுற்றிக்கிட்டு ஒரு
டீம்
கால்டு கரெக்டாக சுற்றிக்கிட்டு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் கரெக்டாக சுற்றிட்டு வந்தாங்க. யார்?
பிஎஸ்எஃப் போலீஸ்
பிஎஸ்எஃப். நாங்கெல்லாம் அப்படி போனாங்க பேர். போனதுமே பரிசல் பார்த்து தான் பூரா குடும்பத்தடி இருக்கிறாங்கெல்லாம், குழந்தை குஞ்சு எல்லாம் இருக்குது. போனதும் அங்கே எதுவும் இங்கே பயிரிங் பண்ணல. அங்கே ரெண்டு பரிசல் ஆற்றுல போச்சு. வலை சோதிக்க போகிறாங்க. அப்போ ஒரு பரிசில் ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை, இன்னொரு பரிசில் அப்பம் பையன், ரெண்டு பரிசில் போகும்போதெல்லாம் பிடிச்சிட்டாங்கப்பா சட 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 சடன்னு.
பரிசல் தள்ளி தண்ணியில் தான் போகிற சத்தம் கேட்டோன்னே
இல்லை தண்ணியில் போயிட்டு இருக்கு தெரியுதே, பகல விடிஞ்சு போச்சு, நல்லா படிச்சுன்னு விடிஞ்சு போச்சு. ஆ பட படப்பண்ணு அடித்தாங்க. ஐயோ ஐயோ மீன்கார சொல்லாதீங்கன்னா நான் கற்று கத்துன கத்துன கல் மேலே ஏறிக்கிட்டு அவங்க டாப் பண்ணிட்டாங்க. யாரே இந்த சுட்டாங்க பிஎஸ்எஃப்.
சுட்டுவாங்க.
ஏன் சார் மீன்கார சொல்கிறீங்கன்னு
நீங்கள் சொல்கிறீங்க
நான். அப்போ அந்த பொம்பளை கத்துறாங்க.
பரிசலில் போடுவாங்க,
அவனுக்கு காலே ஒடிஞ்சு போச்சு, தூள் களைப்பிடிச்சு தேவை.
ஒடிச்சிருச்சு வீடு.
அவன் அவன் தாட்டிட்டு வரேன், வாமா தாட்டிட்டு வாமான்ட்டேன் நான். அவன் அந்த பையன் அந்த பையனுக்கு இதில் இந்த ஒரு அவங்க அப்பனுக்கு இதில் பொத்துக்கிட்டு போச்சு, இந்த தொடக்கறியில் பையனுக்கு, பரிசு தாட்டின பையனுக்கு. அவங்க அப்பா தப்புக்குன்னு தண்ணியில் விழுந்துக்கிட்டான். அவனையும் கூப்பிட்டு பரிசத்தை கொண்டாந்து அவன் கொண்டு வந்தாங்க. பார்க்கும்போது எல்லாம் நம்ம ஆளுங்களே. அப்போ விதிரி வந்து இப்படி நின்னார். நான் சொன்னேன்னு கேட்டியான்னு. நான் ஆகாது சார், அங்கெல்லாம் இருக்க மாட்டான்னு சொல்லி கேட்டு எவனே பேச கேட்டு பாவம் மீனுக்காரு இப்படி அடிபட்டுருச்சு. சரி சொல்ல மக்கள்லாம் சொல்லி அடிபட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான். அப்புறம் அவங்கள கொண்டு போய் சேலம் ஹாஸ்பிட்டலில் போட்டு எல்லாம் நல்லாயிட்டாங்க. என்கிட்ட கூட போட்டோ அனுப்பியிருந்தான் அந்த பையன், இந்த கால் ஒடிஞ்சவன். அவ்வளோதான் நான் நடந்தது, தப்பிச்சிட்டாங்க.
தப்பிச்சு வந்துட்டாங்க. இன்னொன்று ஏதோ சாராயக்காரன் அவங்களுக்குள்ள இருந்த பிரச்சனையில் ஒரு போட்டு கொடுத்துட்டான் ஒருத்தனை, இங்கே வீரப்பன் தங்கி இருக்கான்னு சொல்லி.
அது பசங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வீரப்பங்களுக்கு தான் தங்கியிருக்கிறான்னு சொல்லி அந்த வீரப்பன்ல பேப்பி வீரப்பன் தங்கிக்கிறான்னு சொல்லி சும்மாவே சொல்லிவிட்டாங்க. மத்தியானத்துக்கு வந்து சொல்கிறாங்க
மலையில
மலையில்.
ஆளே வர்றாங்க.
இதெல்லாம் பொய்யுங்கிறது. நான் ஆளே நேராக வந்து சொல்லும்போது நான் என்ன சொல்லட்டும், நம்ம ஆளுங்களே தான்.
ஓ, இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமாம், நான் இருந்துக்கிட்டு அங்கெல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல. அப்புறம் கொண்டு போய் விட்டு அதுவும் போல்.
அது எங்கீங்க?
இது எங்கே கருங்கலூர்,
ஊருக்குள்ள.
கருங்கலூர் இது என்ன வாழைப்பழத்தாங்கோட்டையில்
அது எதுக்காக அதை போய் சொல்லி கொண்டு வந்துடுறாங்க?
போக போய் மீன்பாறை மண்டி சாராயம் குடிக்க போகிறது. சும்மாவே கேட்டால் எத்தனை நாளைக்கு கொடுப்பான்?
ஓ, சாராயக்காரன்ட்ட ஓசில் சாராயம் குடிக்க போறது,
சாராயம் குடிக்க போகிறது மிரட்டுறது. அப்புறம் அவன் இல்லைன்னு விட்டா வந்து சும்மாவே சொல்லிவிட்டாங்க.
பேபி வீரப்பா வந்திருக்கான்ட்டு.
ஆமாம், சும்மாவே சொல்லி போய் அடித்து அவனை. அப்புறம் அவனை கூப்பிட்டு வந்து மலையில் நான் தான் அது இல்லைங்க இதெல்லாம் பொய், இவன் குடிக்கிறதுக்கோசம் பண்ணிருப்பாங்களாட்டுன்னு. அப்புறம் தான் அந்த ரெண்டு பேர்த்தையும் கிட்டியே வராதின்னு கொடுக்குனாரு. ஓடி போயிருங்கடா அங்கே வராதிங்க.
இந்த மாதிரி முன் அனுபவம் இல்லாமல் நிறைய பொய்யான தகவலையும் போயிருக்காங்க.
பொய்யான தகவலும் போயிருக்கு. முன்ன மேலே எதிரி இப்போ போகாம இருந்தால் நான் சொல்லி கொடுத்தேன் சும்மாவே. அப்படிலாம் இதான் நிறைய நடந்து அடித்து கிடிச்சு பாவம் உதச்சி கொண்டு போயெல்லாம் போட்டிருக்காங்க.
இந்த ஆசாரி குருநாதன் பிடிச்சிட்டு நீங்க போய் பாட்டு வர்றீங்க. அவனை ஸ்டேஷன்ல வச்சிருந்தாங்களா இல்லை
நான் பார்த்தேன். இல்லையே, நாங்கள் கூட போனோங்க. ஹரிகிருஷ்ணன் செக்கிலா மாத்தெல்லாம் மலையிலேருந்து எங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க, பத்து பேர் வாங்கன்ட்டு.
உங்க ஊருக்கு?
நான் இங்கேருந்து மா போனேங்க.
பெருமாள் வர்றாருப்ப.
டி பெருமாள் தனம் புண்ணுவை மாதம் அப்படிலாம் போகிறோங்க. போய் மலையில் ஐபியில் படுத்துக்கிட்டுங்க. கீழே மணல் கொட்டி இருந்துச்சு. அப்போ தான் ஐபி புதுசாக வேலையாது. நானும் அப்பயே சொன்னோம், வேறு செகில மாற்ற இந்த ரூமில் இருக்காதே, உன்னை சுட்டு விடுவாங்க அப்படின்ட்டு.
ஏன் பாதுகாப்பு இல்லாம?
இல்லை, அந்த தெற்கு இருந்தார். இப்போ இப்போ இது பங்கு இருக்கு இல்லையா, பங்குக்கும் தெக்க ஒன்றும் இல்லையா, ஐபி ரோட்டுக்கு தெக்க அதில் இருந்தார்.
ஆமா ஆமா,
முன்னாடி ரூம்லேயே. அதனால போயிட்டு இந்த பக்கம் பாரஸு.
பின்னால காடு
அப்போ நான் என்ன சொன்னேன்னா, போனேன் இவர்கிட்ட பே பேசுகிறதுக்கு.
வந்தாங்கன்னா ஈஸியா
போன உடனே கதவு தட்டினா கூப்பிட்டாரு, டீ கொடுத்தாரு. அப்புறம் பார்த்து பேசிட்டு எங்கே வெளியே வாங்கினோம். நீ ஜீப்பு கொண்டாடுற ராத்திரியில் போகிற வர அங்கே வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஜீப் சத்தான கண்டதும் வந்து அங்கே நின்றுக்கிட்டு நீ சாவி திறக்கும் போதெல்லாம் கொடுத்தா நீ இங்கே போயிடுவில்ல அப்படின்னு அப்படிதான் கேட்டேன். ஆ கரெக்டு கரெக்ட், அவுதில்ல ம் அவுதில்லை அப்படின்னா. என்ன இப்படி பண்ணக்கூடாது, இந்த ரூமில் நீ இருக்கக்கூடாதுன்ட்டு அங்கேயே நின்று பார்த்துட்டு தான் நான் போய் எட்டி பார்த்துட்டு கரெக்டுன்னு சொன்னது. உடனே சேஞ்ச் பண்ணிட்டார்.
மாத்திட்டார்.
அந்த ஐபிக்கு போயிட்டார், பிடபிள்யூ குவார்ட்டர்ஸ்.
அது ஊருக்குள்ள.
இல்லை, பஸ் ஸ்டாண்டுக்கு மேற்கு பெரிய குவார்ட்டர்ஸ், பிடபிள்யூ குவார்ட்டர்ஸ்.
ம், அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது.
அங்கே போய் தான் அப்புறம் கூட்டிகிட்டு போனாங்க எங்களை. அந்த லாரியில் உட்கார வச்சுட்டாங்களே போலீஸ்கார் கூட. முன்ன காரு, பின்னாடி நாங்கள்.
அப்போ தான் அங்கே ஒரு சாராய கடைக்காரன், அங்கே ஒயின் ஷாப் கடைக்காரன் நடராஜன்ட்டு அவன் ராமாபுரத்துக்காரன், அவன் தான் அவனுக்கு துப்பாக்கி வாங்கி கொடுக்கணும்னு கேட்கறது. யாரு? கொரோனாவை. சாந்தினிங்கிற பிள்ளையை வச்சுக்கிட்டான், ரம்பாடி பிள்ளை.
குருநாதன்
அவளை கட்டுறதுக்கு தாலி சைனு எல்லாம் சோப்பில் போட்டுக்கிட்டு இருக்கிறான். அன்னைக்கு போகிறாங்க. எங்களுக்கு அன்னூரில் இவங்க துப்பே சொல்லல. நாங்கள் வண்டியில் போயிட்டு இருக்கிறோங்க, லாரியில் ஒரு குரூப்பில் என்ன கார் போகுது. போன உடனே என் வண்டி இங்கே நின்றுக்குச்சு. போனாங்க, கொஞ்ச நேரத்தில் கூப்பிட்டு வந்துட்டாங்க. யாரை? குருநாதனை காரில் உட்கார வச்சுட்டு வந்தாங்க. வந்த உடனே இங்கே நிறுத்தினாங்க ரோட்டில், மெயின் ரோட்டில். பார்த்தோம் கொரோனாவும்
கைதாயிட்டான். ஆனால் யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்கான், துப்பாக்கியோட தான் இருக்கு.
சரி பிடிச்சிக்கிட்டாங்க. ஊனி பார்த்து அடிக்கிறான், எல்லாம் ரெடியாக இருந்தோம். அப்புறம் போனதும் படத்தில் ஒரு துப்பாக்கி எடுத்தான், ரைஃபிள். ரவுண்டிஸு முப்பது தோட்டம் எடுத்தான், ரைஃபிள் எடுத்து கொடுத்துட்டான். அப்போ சார் நைட்டு தான் சார் நான் பேசினவங்ககிட்ட என்ன ஹரிகிருஷ்ண சக்கரம் நீ பேசுமாதே எனக்கு.
இதெல்லாம் நைட்டு தான்.
அப்போ பொண்ணு மாதம் தனா நான் டி பெருமாள் நாலு பேர் நின்றுங்க. காரில் டாப் லைட் போட்டு விட்டு விட்டாங்க. சாந்தினி பிள்ளையும் இந்தாண்ட உட்கார வச்சுட்டான், இவனை முன்னாடி உட்கார வச்சுட்டான். குருநாதான் ஏன்னா இப்போ உண்மையை சொல்லு, பொய் சொல்லாத, பயந்துக்கிட்டுலாம் பொய் சொல்ல வேண்டாம், நேர்மையாக சொல்லு. அன்னைக்கு டிஎப்பு கூட சுடுறதுக்கு யார் யாரை கூப்பிட்டீங்க?
என்ன பிளான் பண்ணீங்க?
எனக்கு இது மட்டும்தான் தேவை, மற்றதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு. அண்ணா ஒன்று டி பெருமாள், அப்புறம் மலை sub inspector, Tamil Nadu Gopalakrishnan S P, T P Perumal நீங்கள் ரெண்டு எழுதி வச்சிருக்கிறானா அப்படின்னு. அன்னைக்கு நீ வந்தாலும் விடுறதில்ல. தப்பிச்சதே டிபி எங்க கிருஷ்ணனால தான். மாரியப்பன் கத்தி அவன் சொன்ன பார்த்தா நல்லா புரிஞ்சுது எங்களுக்கு, அந்த தகவலே எங்களுக்கு நல்லா தெரிஞ்சுது. அதான் மாரியப்போ என்ன கத்தானா, எங்கள் பெருமாள் போகிறான், என் கிருஷ்ணன் போகிறான், சுடாதீங்க சுடாதீங்கன்னு சொல்லாங்காட்டி தான் டிபி விட்டது. டிபியை அடித்தது சுண்டான், ஈடு ஆவலை, மசில் மருந்து துப்பாக்கி ஈடாவலை அப்படின்னு சொல்கிறான். சரி எனக்கு இதே போதுண்டாப்பான்னு நம்ம போய் பணக்கால உக்காந்துக்கிட்டோம். அப்புறம் ஐஜி வந்தார், விசாரிச்சார், மடுவாள் ஐஜி. அப்புறம் என்ன கூப்பிட்டாரு, வந்து போனோம். சீக்கிரமாக ஹரிகிருஷ்ணன் சொன்னார், இவங்களுக்கு இவங்களுக்கு சேஃப்டி இருக்கணும், டேஞ்சர், ரெண்டு பேருக்கும் டேஞ்சர் அப்படின்னாரு.
பாதுகாப்பு.
ரெண்டு பேருக்கும் டேஞ்சருங்கிறாரு.
யாரு? மடுவாள் ஐஜி. ஸோ ஹரிகிருஷ்ணனுமே புரிஞ்சுக்கிட்டாரு, அவருக்கும் தெரியும். எல்லாம் என்கொயரி பண்ணும்போது எல்லாம் முடிச்சுட்டாங்க. அப்புறம் எங்களை அனுப்பிச்சி விட்டாங்க, வந்துட்டுங்க. அப்புறம் என்ன பண்ணாங்களா, முடி போட்டாங்க, அவ்வளோதான்.
பேப்பரில் போட்டாங்க, முடிஞ்சு போயிடுறான்.
ம்
அவன் ஆசாரி குருநாதன் இங்கே நம்ம ஊரை சேர்ந்தவன் இல்லை, வெளியூர் வந்தவன்.
இதே ஊரில் தான் தான் அவன் பிறந்தது எங்கே தான்.
ஓ, அவங்க அப்பா தான் வெளியூர் வந்தாள்.
அவங்க அப்பா ரொம்ப நாளையில் வந்தவன். அங்கேருந்து வந்து ஆத்தூர்லேருந்து ஆத்தூர்லேருந்து இங்கே வந்து சங்கப்பாடியிலேருந்து அப்புறம் தான் இவன் இங்கே இவங்களோட சேரவும் அவங்க அப்பா அங்கே போயிட்டான் தமிழ்நாடு. என்ன கவந்தப்பாடி, கவந்தப்பாடி.
ஓ, ஈரோடு மாவட்டம், அங்கேயே போயிடுறான். இவன் இங்கேயே இருந்து எப்படியே முடிச்சிடுறான்.
ம்
அவன் ஏதோ இராணுவத்தில் இருந்தவன், ஆள் இல்லை, சும்மா இங்கே இருந்தவன்.
இல்லைங்க, எந்த இராணுவம் இல்லை, ஒரு சுடுகாடுல ஒன்றும் தெரியாத பையன். அவன் ஆடு மேய்ச்சிட்டு மாடு மேய்ச்சிட்டு இருந்தான் பாவம். ஆத்தூரில் பஞ்சமேட்டில் எங்கள் வீட்டுக்காரி மாமட்டு ரோட்டில்.
வீரப்பன் கொண்டு வந்ததில்ல எல்லாமே சாதாரண.
துப்பாக்கியே சரியாக இட தெரியாது அவனுக்கு, ஃபயரிங் பண்ண தெரியாது. அவன் என்னமா அப்படி அவங்களால சேர்ந்து அப்படி நல்லா கற்றுக்கிட்டான்.
இந்த மீசக்கார மாதைய குடும்பத்தில் ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாங்க, எல்லாமே வீரப்பன்.
மீசுக்காரன் மாதையன் குடும்பத்தில் மீசக்காரன் சாமிநாதன் அவங்களோட இருந்தான் கட்டை ஓட்டிக்கிட்டு.
ம்,
சுண்டம் மாதேசம்,
ம்.
மாதேசம் தான் ரொம்ப குறும்பு பண்ணுவான். அவன் சத்தியமானத்துலையும் குறவழியாக எடுத்துக்கிட்டான் நம்ம.
ஆமாம், பையன் மா மீசக்கார மாதம் பையன்.
ஆ அவன் வண்டி போச்சான், ஒரு பஸ்ஸு செக் பண்ணிக்கிறாங்க நல்லூருக்கும் நாலு ரோடுக்கும் சென்டரில். என்ன சொல்கிறான்னா, டேய் நிறுத்துறா வண்டி. என்னடா வண்டி நிறுத்த சொன்ன, எப்போ அவன் பிரேக் போட்டு கொண்டு போய் நிறுத்துறதா கொஞ்சம் ரொம்ப ராங்காக பேசுவான். பஸ்ஸில் ஏறி செக் பண்ணுறான் யாரா வராங்களான்ட்டு. குறும்பு தான்.
குறும்பு குறும்பு குறும்பு, கொஞ்சம் வாய் வயசுக்கு மேல.
ஃபாஸ்ட்டாக போனால் கத்திரிச்சு போயிடும். நீ எவ்வளோ தூரம் ஓடுவ, ஓடினா தொப்புன்னு விழுந்துக்குவ. நடந்து போனால் முதல்ல போயிட்டே இருக்கலாம். அப்படி தான் அது. ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு தான், என்றைக்குமே ஃபாஸ்ட்டு தான், ஃபாஸ்ட்டு தான்.
ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக போயிடும்.
இப்போ இங்கே நம்ம கர்நாடகா உங்கள் ஊரை எட்டி இருக்கிற இந்த காட்டு பகுதியில் இருக்குன்னா இங்கெல்லாம் மொதல் காலங்களில் இப்போ ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே யானைகள்லாம் எந்த அளவுக்கு இருந்தது, இப்போ அதே அளவுக்கு இருக்கா?
ம் ஆணையெல்லாம் குறையலைங்க.
குறையில.
ஆணை வந்து இஷ்டத்தான் இருக்குதே ஒழிஞ்சு குறைய கிடையாது. எப்படி குறையும்? குறையறதுக்கு காரணம் என்ன? கொம்பானை அப்போ குறைஞ்சிது.
ஒரு கட்டம்.
பெண் யானைங்களும் எங்கே குறையுது?
இருக்கு,
குறையாது. ஆச்சா அல்ல எல்லாமே கொம்பு வச்சுக்கிட்டு இருக்குது இல்லை. கடுவான இப்போ பட்டியில் ஆடு இருக்குதுன்னா நான் ஒரு நாலு கடை இருக்குது, ஐம்பது பொட்டையாடு, அது மாதிரி தான் இது.
பொட்டையாடு இருக்கு.
அதான் ஒன்றும் இல்லை. ஆனால் மிருகம் வந்து இப்போ அதிகமாகிடுச்சு. அப்போல்லாம் மிருகம் இருக்காது.
இப்போ அதிகம்.
அப்போ அந்த காலத்தில் பெரியவங்க இருக்கிற காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, எங்களுக்கே விவரம் தெரியும் போது பாரஸ் கார்டெலாம் ஏன்னு கூட துப்பாக்கி கேட்க மாட்டாங்க.
ம்.
ஒரு கார்டு ஒரு வாட்சரு, இவங்க எல்லாம் ஜனங்கள்லாம் போய் அலங்காட்டுக்குள்ளே சேர்ந்துக்கிட்டு போய் பாரஸ்குள்ளே ஒரு மானா கடத்தியா ஏதோ ஒன்று அடிச்சிட்டு வந்தால் அவங்க வந்து ஏன்னு கூட கேட்க மாட்டாங்க. அப்போ பாரஸ்கார் அப்படி காலத்தில் இருந்தது, பெரிய காலத்தில். வர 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 பாரசு கண்ட்ரோல் ஆயிடுச்சு, கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
சட்டங்கள் அதிகமாயிட்டு
இப்போல்லாம் நெருப்பு மாதிரி கண்ட்ரோல். இப்போல்லாம் ஒன்றுமே மோத முடியாது. இப்போல்லாம் அந்த சிஸ்டத்துக்கு போகவும் கூட தப்பு. அது போய் அதை அனுபவிக்கவும் கூடாது.
முடியாது முடியாது.
ஏன்னா கவர்மெண்ட் இன்னைக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து நிறையா பணம் கொடுக்குறாங்க, நிறையா பாதுகாப்பு பண்ணுறாங்க. அதில் போய் நாம் போய் மாட்டிட்டு போய் ஜெயிலில் பல்ல கஞ்சிட்டு உட்காரணும், தேவையில்லை. அது அது தேவையே இல்லை. இன்னைக்கு போய் அது ஒன்று ஒரு மிருகத்தை பிடிச்சிக்கிட்டு நாம் போய் ஜெயிலில் இருக்கிறத விட ஆயிரம் ரூபா போட்டு கறி வாங்கிக்க, கோழி வாங்கிக்க, குழம்பு போய் சாப்பிடு.
நான் ஒரு முறை வீரப்பன்கிட்ட பேசும்போது இதான் சொன்ன, அந்த முஸ்கொந்தி, மயில், கடத்தி இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லா கறியும் நான் சாப்பிட்ருக்கேன், ஆனால் எல்லா கறியோட ஆட்டுக்கறி தான் நல்லா இருக்குன்னு உண்மையாதான்.
என்னை பற்றி என்ன சொன்னோம்? நான் உங்களை கேட்கலன்னு இருந்தோம். ஆட்டுக்கறி என்றைக்குமே நல்லது தான். முசுகந்தி கறி சூப்பரு. முசுகந்தி கறியில் சத்து இருக்குது. முசுகந்தி கறியில் தான் வாழ்ந்தது.
இல்லை, முசுக்கொந்தி என்னென்னலாம் சாப்பிடுவேன்?
எல்லா தலையுமே அது சாப்பிடுது. பாரு, பெரிய மலையில் கர கல் இருக்குது.
ஆ,
அந்த கல்லுக்குள்ளே ஒரு பசரு வருங்க. அந்த பசறைங்கெல்லாம் சாப்பிடாது. அதுதான் நம்ம வைத்தியம். அதுக்கு
ஓ, அந்த பாறை சந்தில் வரக்கூடிய
பசுருங்க, பச்சை செடிங்க வருது, அதெல்லாம் உரி உரி திங்கும். அதனால தான் அந்த முசுகாந்திங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாத்திரை மாதிரி ஒரு பவர் அதுக்கு.
நிறைய நோய்வாய்ப்பட்டவங்கெல்லாம் சாப்பிட்டா அது சரியாயிருங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நெசமாலும்.
முசுகுந்தி ரத்தம் கறி
ஆமாம், நிறைய அவங்க விட்டு விட்டு விற்பாங்க. அப்போ
முசுகுந்தி அதான் வீரப்பனுடைய ஆரம்ப காலம்.
ஆரம்ப காலம் என்னங்க, ஆ
வெளியூர்ந்து வந்து வாங்கிட்டு போவாங்களா? இங்கே வெளியூர்ந்து வந்து வாங்குறது
வெளியூர்லேருந்து தான் வருவாங்க, நிறையா வந்து வாங்கிக்குவாங்க.
எவ்வளோ வரும்ண்ணா ஒரு முசுகுந்தி?
அப்போ நூறு இரநூறுங்கிறது காசு, ரொம்ப பெரிய காசுங்க அது.
காசு கஷ்டம்.
பெரிய காசு.
அப்போ முஸ்கந்தி இருந்தால் ஒரு நூறுரூவா இரநூறுவாய்க்கு
இவன் போவான், முசுக்கொஞ்சி மாதிரி கத்துவான். யாரு?
வீரப்பன்.
வீரப்பன். ஒரு புதையில வந்து அந்த மயில மலை அட்டில் மேய்ஞ்சின்னா போனதான் அந்த கல்லடியில் உக்காந்திக்குவான், கத்துவான் முசுக்கொஞ்சி மாதிரி. அது வந்து மரத்து மேலே ஏறிக்கிட்டு இங்கார நம்ம மாதிரி கத்துறாங்கன்னு வந்து பார்க்கும், சுட்டு போடுவான், எடுத்துகிட்டு வந்துடுவான். முசுக்கொஞ்சி மாதிரி முசுக்கொஞ்சி மாதிரி கத்துவான்.
வித்தர்.
அந்த பழுதே கிடையாது. அது அது ஏறா நம்மளாட்டம் ஒரு ஆள் கத்துறான்னு அது வருது அவங்ககிட்ட. நாங்கள் நேச்சரை பார்த்துருக்குறோங்களா?
வெளியூர்காரர், அது குறிப்பாக சிகரல் பெட்டி தான். சிகரல் பெட்டி அங்கே ஒட்டி தான் விற்பாங்க அப்படின்னா.
இல்லை, எல்லா பக்கமும் ஒரு மேட்ரு கீட்ரு சேலம் அங்கெல்லாம் வந்து வாங்கி போவாங்க.
கறி
அந்த ரத்தத்தை பாட்டிலில் பிடிச்சி சாராயத்தில் கலக்கிறது
நேராக வைக்க முடியாது.
எல்லாம் கெட்டு போயிடும், வாசனை வந்துடும். அதில் போட்டு கும்பிட்டு வச்சுட்டா கிடாது.
எத்தனை நாள்?
பிராந்தியில் கூட ஊற்றிட்டு ரத்தத்தை எடுத்து போட்டு கும்பிட்டு வச்சுட்டா கிடாது.
ரெண்டு மூணு நாளைக்கு தாங்க,
ஒரு வாரமே தாங்கும் கிடறதுல.
கெடாது. சாராயம் ஸ்பிரிட் ஆல்கஹால் கலந்துட்டா கெடாது.
ம் ஆமாம், இதில் வச்சுருந்தாங்க பண்ணாரில். நான் இங்கேருந்து போனேன்னா போகும்போது முத்துலட்சுமி நான் என்றைக்குமே பார்த்ததில்ல, பார்க்குறோன்னு கோபி தான் கூட்டி போனார் உள்ள.
அதுக்கு முன்னே பார்த்தல. ம்
அங்கே தமிழ்நாடு போலீஸுங்களும் நீ போய் பாரு மாதேன்னு சொன்னாங்க. போனோம், ஊர் கழுவிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பொண்ணு ஒன்று சின்னதாக அந்த அவ கூட இருந்தது முத்துலட்சுமி கூட. அப்போ நான் என்ன பண்ணேன்னா போய் பார்த்தா கீழே குமிச்சிக்கிட்டே இருந்தால் போனதும் முத்துலட்சுமி தான் கூப்பிட்டேன் நான். வேறு எதுவும் பே கேட்கல, எதுவும் பண்ணல. முத்துலட்சுமியே அப்படின்னோம். இப்படி ஆ அப்படி பார்த்தா நான் தெரியுமான்னா தெரியாதுன்னா, நான் தான் நல்லூர் மாதையம் அப்படின்னு. அப்போ தலை நட்டுக்கிட்டேன். நல்லூர் மாதையங்கும்போது தலை நட்டுக்கிட்டேன். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, பாருமா நீ ஒரு பொண்ணு பாரு, பொய்யெல்லாம் பேச மாட்டேன் நான். அவங்க எத்தனையோ கற்பனை கட்டிருக்கலாம், நீ ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு சொன்னால் ஆண் கேட்கும்.
ம்
என்றைக்குமே ஒரு பொம்பளை ஆம்பளை எது என்னைக்கு வேணாலும் அவன் தலைக்கு எடுத்து க பண்ணிக்கலாம்.
அது எல்லா இனத்துலையும்
நீ என்ன சொல்லிருக்கணும்னா, வேண்டாம், கொலை பண்ணுறதே வேண்டாம், நாம் கொலை பண்ணி நாம் வாழ முடியாது நாட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவன் கொஞ்சம் புரிஞ்சிருப்பான். இந்த வியப்ப தலையே காலையை வச்சுக்கிட்டே நீ எதுவும் சொல்லலையே, ஆனால் கடவுள் நல்ல வழி விடாது. அது வேணா சொன்னோம், உங்களோட கடவுள் நல்ல வழி விடாது, என்னைக்கு இருந்தாலும் கடவுள் நல்ல வழி விடாது. ஆனால் என்னையும் கூப்பிட்டீங்க, என்னையும் தான் அந்த மாதிரி சுட்டிருப்பீங்க, என் குடும்பம் என்ன ஆயிருக்குமே தெரியாது, எல்லாத்துக்கும் இந்த கடவுள் தான் அப்படின்ட்டு வேற எதுவுமே அவளை பேச கிடையாது. நான் நீ புத்தி சொல்லியிருந்தா கேட்டிருப்பான்.
ம்
ஒரு பொம்பளை வேண்டாப்பா அப்படின்னு த தடுத்திருந்தா தடுத்துருக்கலாம். அவர் நல்ல மனுஷன்தான் பாவம், ஊருக்கே கெட்ட மனுஷன் ஆகல, அவர் நல்லவர் தான். ஆனால் அவர் நம்பி வந்திருந்தா இவங்க நல்லா சண்டை ஆயிருந்தா கூட நல்லா காப்பாற்றிருப்பார். என்னடி போனால் என்ன தெரியுமா, அவருக்கு அவர் குணத்தை எப்படி கண்டுபிடிச்சேன்னா, இருபத்தி நாலு பேரையும் போலீஸ் சார் அரெஸ்ட் பண்ணி விடுச்சுல, என்னை வந்து கூப்பிட்றாரு, அது யார் நல்ல வக்கீல் அப்படின்னு. மல்லிகர் தான் சார் ஃபேமஸான வக்கீல். எடுப்பலாம் ஜீப்பில் கூட்டிகிட்டு போய் ஞாயிற்றுக்கிழமை நாள் டிஎஃப் ஆஃபீஸில் உக்காந்துக்கிட்டு என்னை அனுப்புகிறாரு. ராமு டிரைவர் போய் கூப்பிட்டு வாங்க. போனால் வீட்டில் இருந்தார்.
மல்லிகார்ஜுன ஐயா
ஆமாம் சார் கூப்பிட்றாங்க. நான் போனால் நல்ல பழக்கம் எனக்கு. சோ அவர் தான் எனக்கு இந்த சட்ட வீட்டம் எல்லாமே சொல்லி கொடுத்தது அவர் தான்.
வர்றாரு.
எல்லாமே வரலாறு அவர் தான் சொல்லுவார். மதியம் இந்த மாதிரி தான் நடக்கணும், இந்த மாதிரி தான் நடக்கணும், இந்த மாதிரி தான். நான் வக்கீல்னு படிச்சுட்டாலும் நான் பெரிய ஆள் கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பாக எதுவுமே நடக்காது, என்றைக்குமே நடக்காது, நடக்கவே நடக்காது அப்படின்னு நல்லா சொல்லுவார். அதை போய் கூப்பிட்டு வந்தோங்க. கூப்பிட்டு வந்தோம் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு பேசினாங்க. பேசுனது என்னன்னாருன்னா, பாரு சார் எவ்வளோ ஆனாலும் சரி இவங்களோட இருபத்தி நாலு பேர்த்தையும் நீ பெயில் எடுக்கன்னாரு. ஒரு ஆஃபீஸர் போய் சொல்கிறான்னா அவன் நல்லவங்கன்னா கெட்டவனை எப்படித்தான் நம்ம சொல்ல முடியும்?
ம் ம் தங்கிட்டிருந்து போலீஸார் பிடிச்சி
ஐயாயிரம் எடுத்ததும் கையில் கொடுக்குறாரு.
செலவு.
அப்போவே அஞ்சாயிரம் ரூபா கையில் கொடுத்தாரு. ஐயாயிரம் ரூபா கையில் கொடுக்கும் போதெல்லாம் வாங்கிட்டு சரி சார்ன்னு போனதும் அப்ளிகேஷன் போட்டார். அதுக்கு முன்னாடி இவர் செத்து போயிட்டாரா என்ன தான் பேசுவார் வைக்கிட்டு போனோம். அதே நீ கொண்டாந்து சைன் பண்ணி எவன் ஒரு ரூபா கூட தரமாட்டேங்கிறானே சார், உனக்கு கோடி புண்ணியமாக இருக்கட்டும், நீ எங்கள் ஊரில் நம்ம பழகிட்ட இவங்களை எடுத்து விடு ஆ அப்படின்னா எவன் ஒரு ரூபா கொடுக்குறான் அப்படின்னுவார். என்னத்தான் திட்டுவார். நீ கூப்பிட்டு வந்த டீயை போட்டு என்னை அப்படி வைக்கல வக்காலத்து போட சொல்லி இதெல்லாம் பண்ணிவிட்டீங்களே அப்படின்னு. சார் நல்லது நல்லதுன்னா ஆ அது சொல்கிறதுக்கு நீ தான் அப்படின்னு தமாஷ் பண்ணுவார். அதெல்லாம் ரொம்ப தமாஷ்.
ஆனா அவங்க எல்லாமே கேஸ் முடிச்சு தான் வர்றாங்க. கொஞ்ச நாள் ஒரு சிலர் பெயில் வந்துட்டாங்க.
ஆமாம்,
இந்த மீச மாதேப்பெல்லாம் பெயில் வந்துட்டான்.
பெயிலில் வந்தவங்க வந்தாங்க, கேஸ் முடித்தவங்களும் முடித்தாங்க.
மல்லிகார்ஜுனா கூட இருந்தெல்லாம் பண்ணி விட்டார், ஓரளவுக்கு செஞ்சு கொடுத்தது எல்லாம்.
ஆமாம், அந்த கேஸு பூரா மல்லிகார்ஜுன் தான்.
அப்போ வீரப்பனை ஏமாத்தி சரணடைய வைக்கணும் அல்லது பிடிச்சி உள்ள போடுறதுக்கு டெக்னிக்கல் அப்படிங்கெல்லாம் கிடையாது.
அந்த எண்ணமே இல்லை அவர்கிட்ட. இவனை வீரப்பனை கொண்டு போய் நாம் பொய்யை சொல்லி இவனை கொல்லணுங்கிறதும் கிடையாது. அவன் சரண்டரானா நான் அவனை நல்லவனா பண்ணுறோம்.
ஒரு திருத்தணும் அவனை அப்படிங்கிறது அவருக்கு.
முன்ன அவர் அந்த எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு கட்டத்துல இங்கே டிசிஎஃப் இருந்தா அப்போ யார்கிட்டயாவது தப்பா நடந்திருக்காரு, அடிக்கிறது உதைக்கிறது அந்த கட்டத்துல டிசிஎஃப்
யார் அதெல்லாம் தெரியாதுங்க, அதெல்லாம் தெரியாது. இவனை அது சொல்கிறாரு, இவனை கூட நான் ஒரு ஈடு வச்சதில்லை. இப்போ பிடிச்சிக்கிட்ட கொண்டு போய் நகரத்தில் வச்சுருக்கும் போது கூட நான் ஒரு ரூபா ஒரு ஈடு கூட அவனை வச்சதில்லை.
கஸ்டடியில் வச்சிருந்தா போதும்
இவன் என்ன கேட்குறான்னு நல்லா வாங்கி கொடுத்தோம் அப்படித்தான் சொன்னார். அந்த சீனிவாசன் இது இப்போ அடித்தானோ என்னமோ தெரியாது.
இருக்கலாம்.
யாரு இன்னொரு சீனிவாசன் ஏசி
அவர் ஏதாவது பண்ணியிருந்தாலும் நமக்கு தெரியாது.
பண்ணி தான் தெரியாது. ஆனால் இவர் அதெல்லாம் சொன்னார் என்கிட்ட. சொல்லுவார், வீரப்பன் என்னை கண்டா ஒன்றுமே பண்ண மாட்டான் அதான் சொல்லுவார். நான் அவனை எந்த தொந்தரவும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லுவார்.
அந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்திருக்காரு.
இதுதான் நடந்த விஷயம். ஆனால் அவர் வந்து கடவுளை தான் நாங்கள் சொல்லணுமானு நாங்கள் வந்து தப்பை சொல்கிறது
இந்த கோயில் கட்டும்போது ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது.
எதுவுமே பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி முதல்ல இந்த கோயில் விவகாரத்துல தான் இவங்களுக்குள்ள கோட்டையூர் மாதையன் வகைராவுக்கும் வீரப்பராவுக்கும் பிரச்சனை வருது.
அது பிரச்சனை வந்து கவுண்டனா பா அவங்க பாட்டம் தான். அந்த முனுசாமி கூட போனால அவங்க நாடு அப்பா வந்து மந்த குறையில ஒரு சாமி வச்சுக்கிட்டாரு, ஒரு கோயில்.
மாரியம்
அவர் கோயிலே கட்டிக்கிட்டார். அப்போ இதில் ராஜா ஒன்றும் அவர் தான் இந்த கோயில் பூபாலிட்டார் மந்திரிக்கணும்.
சிங்கப்பாடி மாரியம் கோயிலில்
அப்போ என்னாச்சுன்னா உங்கள் பாட்டம் கவனிக்கு நீ வச்சுக்கடான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
வீரப்பன் வகைராவுக்கு மாதையன்
அவங்க அண்ணனுக்கே தான் மாறி வாங்கிட்டானா. வாங்கிட்டு என்ன பண்ணோம், தை மாதம் எருது ஆட்டும் போது எருது இவங்க பிடிச்சிட்டு வந்துட்டாங்க
யாரு? வீரப்பன்
வீரப்ப. அவங்க இவங்களுக்கு வந்து கிடையாது, இவங்க இவங்களுக்கு தான் பிடிக்கணும் முதல்ல.
யாருது?
பூபாலோடது பிடிக்கணும்.
பூபாலோட்டு தான் பிடிக்கணும்
இவங்க பிடிச்சிட்டு வரோம், சண்டை வந்துருச்சாங்க.
ரெண்டு பேர்த்துக்குள்ள.
அந்த சண்டை வந்து அடித்துடி ஏகப்பட்ட அடித்துடி. எங்கள் பங்காளியே ஒருத்தனை எடுத்து போட்டு அடின்னு அடிச்சு போயிட்டாங்க. குப்பையெல்லாம் அடிச்சு இவங்களுக்கு கே கேங்கு அதிகமாகுது, என்ன பண்ண முடியும்?
ஆனால் ஊர் ராஜா கவுண்டர் ஆனாலும் மாடு பிடிக்கிறத முதல்ல வர்றது மந்திரி கவுண்டர் வகை தான்.
ஆமாம் ஆமாம்,
அதில் இவங்க போய் தலையிடுறாங்க.
தலையிட்டு தான் அதில் தான் பூபால் ஓடி கோட்டையூர் மாதங்கிட்ட சேர்ந்துக்கிறாரு. இவங்களை ஒரு வழி பண்ணணும்.